வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எங்கே இருக்குது அப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டியை தான் உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சியாக இந்த கிறிஸ்டியை பாருங்கள், உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும். ஃபஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய கிறிஸ்டிகள் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க, நாம் இப்போ வந்து கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். இந்தியாவின் மிக சிறந்த பொறியியல் அதிசயங்களில் வந்து ஒன்று தான் இந்த ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய பாம்பன் ரயில் பாலம். ராமேஸ்வரம் தீவை வந்து பிரதான நிலப்பகுதியுடன் வந்து இணைக்கிறதுன்னு கூட சொல்லலாம். இந்தியாவில் வந்து கடலின் குறுக்கே வந்து கட்டப்பட்ட முதல் பாலம் தான் வரலாற்று சிறப்புமிக்க பாம்பன் பாலம் என்று சொல்லப்படுகிறது. பாம்பன் ரயில் பாலம் வந்து கட்டுவதற்கான முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா 1870களில் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் இலங்கைக்கு வர்த்தக இணைப்பை வந்து விரிவுபடுத்தத்தான் முடிவு செய்த போது தான் தொடங்கப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. இது வந்து அதிகாரப்பூர்வமாக 1914 தான் தொடங்கப்பட்டதாம். சுமார் பார்த்தீங்கன்னா 2.2 கிலோமீட்டர் வரை நீண்டு 143 துண்டுகளுடன் வந்து மும்பையின் பந்தரா அப்படின்னு சொல்லக்கூடிய வொவ்லி கடல் இணைப்புக்கு வந்த பிறகுதான் இந்தியாவின் இரண்டாவது மிக நீளமான கடல் பாலம் இதுவாகவும் இருக்கிறதாம். பாம்பன் ரயில் பாலம் வந்து 90 டிகிரி கோணத்தில் வந்து மேல் நோக்கி திறக்கும் படகு வந்து இயக்கத்தை வந்து அனுமதிக்க வந்து செர்சஸ் ரோலிங் லிப்ட் அப்படின்ற தொழில்நுட்பத்தில் வந்து செயல்படுகிறதாம். பாம்பன் பாலம் ரயில் பயணத்தின் போது வந்து அரபிக்கடலின் நீல பரப்பின் வந்து கொட்டும் காட்சிகளை வந்து எப்போதும் வியக்க வைக்கிறதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வளைகுடாவின் மீது கட்டப்பட்ட இந்தியாவின் மிக நீளமான பாலமாக கருதப்படும் இந்த பாம்பன் ரயில் பாலம் 1988 வரை வந்து ராமேஸ்வரத்திற்கும் பிரதான நிலப்பகுதிக்கும் இடையிலான ஒரே ஒரு இணைப்பாக இருந்ததாம். அதன் பிறகுதான் அதற்கு இணையாக வந்து ஒரு சாலை பாலம் வந்து கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. நகரின் செழிப்பான பகுதியான தனுஷ்கோடியை வந்து கடுமையாக பாதித்த இந்த பெரிய சூறாவளிகளில் இந்த பாலம் வந்து தப்பி திளைத்திருக்கிறதுன்னு தான் சொல்லணுமாம். பாலம் பின்னர் வந்து 46 நாட்களில் வந்து புதுப்பிக்கப்பட்டதுன்னு கூட சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் 2009 சரக்கு போக்குவரத்திற்காக மேலும் வந்து பலப்படுத்தப்பட்டதாம். புதிய பாம்பன் பாலம் வந்து அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் வந்து கட்டப்பட்டு வருகிறது. இது பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் செங்குத்து வந்து லிப்ட் ரயில்வே கடல் பாலமாக மாறுமாம். புதிய பாலம் பார்த்தீங்கன்னா சுமார் 2.2 கிலோமீட்டர் நீளம் இருக்கும். மேலும் வந்து கடல் மட்டத்தில் இருந்து 22 மீட்டர் உயரத்துக்கு வந்து அதை உயர்த்த முடியும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பாம்பன் பாலத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த குஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.